குலசேகரம் அருகே கால்வாயில் தவறி விழுந்து வாலிபர் பலி. kanyakumari மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள செருப்பாலூர் பகுதியைச் சேர்ந்தவர் மனோகரன். இவருடைய மகன் ஜினோ, வயது முப்பத்தைந்து. சம்பவத்தன்று ஜினோ அந்த பகுதியில் உள்ள பட்டணங்கால்வாய் பாலத்தின் கைப்பிடி சுவற்றில் அமர்ந்திருந்தார். அப்போது ஜினோ திடீரென நிலை தடுமாறி கால்வாய்க்குள் தவறி விழுந்தார். கால்வாயில் தற்போது தண்ணீர் இல்லாததால் கீழே விழுந்த ஜினோவிற்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதனால் அவர் அலறி துடித்தார். அவரது சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் அங்கு ஓடி வந்து ஜினோவை மீட்டு சிகிச்சைக்காக குலசேகரத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் ஜினோ பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்து குலசேகரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.